பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல மனம் கேரக்டர்ல வந்து பெரிய அளவு பிரபலமானவங்க தான் நடிகை Sujitha அவர்கள். இவங்க தன்னுடைய யூடியூப் சேனல்ல இப்போ ஒரு home tour video போட்டிருக்காங்க. அதனால அவங்க ஒரு பெரிய சர்ச்சையில மாட்டிருக்காங்க. நடிகை Sujitha அவர்கள் கதை கேளு கதை கேளு அப்படின்ற ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க. இதுல ரீசெண்டா மருதமலை அடிவாரத்தில் ஒரு home tour அப்படின்ற ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அந்த வீடியோல தன்னுடைய ஃப்ரெண்ட் ஒருத்தருடைய வீட்டை அவங்க சுத்தி காட்டியிருந்தாங்க. அதுல அவங்க வீட்டில் இருக்கிற திங்ஸ் எல்லாமே காட்டி விவரிச்சிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அங்க இருந்த ரெண்டு துப்பாக்கியில காட்டி அவங்க விசாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த விஷயம்தான் இப்ப இவங்களை சிக்கல்ல மாட்டி விட்டுருக்கு. துப்பாக்கியை பத்தி அவருடைய நண்பர்கிட்ட கேட்டப்ப அவங்க, ஆமா இது ஒரிஜினல் துப்பாக்கி தான், இது ஏர் ரைஃபிள் வகையை சார்ந்ததுன்னு சொன்னாரு. அதோட இந்த துப்பாக்கிக்கு தங்கிட்ட உரிமை இல்லைன்னு சொல்லியிருந்தாரு. இது மட்டும் இல்லாம Sujitha அவர்கள் அந்த துப்பாக்கியில வெறுமனே ஏர்கன்ஸ் கொண்டு போட்டு லோட் செஞ்சு ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி அந்த இடத்த நோக்கி சுட்டு இருந்தாங்க. இதையுமே அந்த வீடியோல சேர்த்து அவங்க இணைச்சிருந்தாங்க. அதனால இந்த வீடியோ வெளியான சில நிமிடங்களையே ரொம்பவும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்குது. இந்த மாதிரியான ஏர்கன் துப்பாக்கிகளை வச்சிருக்கிறதுக்கு அனுமதி எதுவும் தேவையில்லைனாலுமே காட்டுப்பகுதியில் இருக்கிற இந்த வீட்டில் இந்த மாதிரி ஒரு துப்பாக்கி இருக்கிறதுன்றது சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்குது. இந்த வீடியோவை குறித்து பலருமே தன்னுடைய கருத்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. ஏற்கனவே சில வருடங்களுக்கு முன்னாடி தான் ரோபோ சங்கர் அவர்கள் அவருடைய யூடியூப் சேனலையும் இதே மாதிரி ஒரு home tour video போட்டு தான் மாட்டிக்கிட்டாரு. அதில் அவர் தன்னுடைய வீட்டில் கிளி வளர்க்கதை பற்றி சொல்லியிருந்தாரு. அனுமதி வாங்காமலேயே கிளியை வளர்த்திட்டு இருக்கதா சொல்லி அந்த நேரத்தில் ரோபோ சங்கர் அவர்களுக்கு அபராதமும் போட்டிருந்தாங்க. அதே மாதிரி இந்த விஷயத்துல என்ன நடக்க போகுதுன்றதை நாம பொறுத்திருந்து பார்க்கலாம்.